அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். வருகின்ற டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி இரவு 12 மணிக்கு மேல் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். 2024 வருடம் பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி வரை ஒரு 41 நாட்களுக்கு தனுசு ராசியில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். மகர ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி. செவ்வாய் பகவான் என்றாலே தைரியம், வீரம், பராக்கிரமம், சகோதர உடன்பிறப்புகள், நிலபுல அசையா சொத்துக்கள், பற்கள், இரத்தம், எலும்பு, காவல்துறை, இராணுவம், யூனிஃபார்ம் தொழிலை கொண்டவர் செவ்வாய் பகவான். பூமிக்காரகன், மங்களான், அங்காரகன், அதிகார பலம் கொண்டவர் செவ்வாய். செவ்வாய் நல்ல நிலையில் இருந்தால் அதிகார வேலை வாய்ப்பு, தொழில் அமையும். நாம் அதிகாரமாக கம்பீரமாக மற்றவர்களிடம் வேலை வாங்கலாம். கடந்த 45 நாட்களாக விருச்சிக ராசியில் செவ்வாய் அமர்ந்து செவ்வாயினுடைய 4ஆம் பார்வையால் சனி பகவானையும், சனி பகவான் 10ஆம் பார்வையால் செவ்வாயையும் பார்வை செய்து கொண்டிருந்தார்கள். ஒரு பக்கம் பெருமழை, அளவுக்கு அதிகமாக மழை பெஞ்சு மக்கள் அவஸ்தைப்பட்டார்கள். ஒரு பக்கம் மழை இல்லாமல் வெள்ளாமெல்லாம் பயிரெல்லாம் காஞ்சி போய் கொண்டிருக்கிறது. செவ்வாய் சனி பார்த்தாலும் சரி, ஒன்றாக கூட்டணி சேர்ந்தாலும் சரி, மக்கள் ஏதோ ஒரு விஷயங்களில் அவஸ்தைப்பட்டே தீர வேண்டும். விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியாகி ஒரு 41 நாட்கள் குரு செவ்வாய் பரிவர்த்தனை யோகம். மகர ராசியில் செவ்வாய் பகவான் உச்சமடைகிறார். பெரும்பாலும் மகர ராசியில் பிறந்த அன்பர்கள் மழை வருமா, நல்ல மழை பொழியுமா, இந்த வருஷம் விவசாயம் நல்லா இருக்குமா, மழையை பற்றி சிந்திப்பதும் பேசுவதும் மகர ராசிக்காரர்கள் தான். பெரும்பாலும் மழை பொழிஞ்சால் இவர்கள் மனம் குளிரும். மழை பொழியாமல் காய்ந்து கொண்டிருந்தால் எப்படா மழை பெய்யும், எப்படா மழை பெய்யும்னு அதே ஒரு குழப்பமாக மகர ராசி அன்பர்கள் இருப்பார்கள். ஏன்னா உங்கள் ராசியில் செவ்வாய் பகவான் உச்சம் அடைகிறார். மழையை பற்றி பேசுவதும் அதிகம் சிந்திப்பதும் மகர ராசிக்காரர்களே. விரயத்தில் 12ஆம் வீட்டில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்கிறார்.
பெரும்பாலும் இந்த ஒரு 41 நாட்களை பார்க்கும்போது விரயத்திலே கிரகங்கள் கூட்டணி சேர்ந்து வரப்போகிறது. பெரும்பாலும் மகர ராசி என்பவர்களுக்கு சாதகமில்லாத அமைப்பு தான். சுகஸ்தானத்திற்கும் லாபத்திற்கும் அதிபதியானவர் விரயத்திலே மறையும் பொழுது பெரும்பாலும் மகர ராசி என்பர்கள் 4 கால் பிரயாணிகளால் தொந்தரவு வரும். ரோட்டில் போகும்போது நாய் வந்துச்சுன்னா கொஞ்சம் கம்முன்னு ஜாக்கிரதையாக முன்னெச்சரிக்கையாக செல்லுங்க. வண்டியில் போகும்போது நாய் குறுக்க வந்துச்சுன்னா முன்னெச்சரிக்கையாக செல்லுங்க. வேகமாக போய் நாய் மேலே விட்டு கீழே விழுந்துடாதீங்க. 12ஆம் வீட்டில் செவ்வாய் மறைவது விபத்து, இரத்த காயங்கள் இப்படி ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புண்டு. செவ்வாய் பகவான் மூல நட்சத்திரத்தை கடந்து தான் வரப்போகிறார். மூல நட்சத்திரத்தின் விலங்கினா நாய். 4 கால் பிரயாணிகள் மூலம் உங்களுக்கு சில தொந்தரவுகள் வரும். நாய் கூட கடிச்சிடும். நிறையா பேர் நாய்க்கடியில் அவதிப்படக்கூடிய சூழ்நிலை கூட எதிர்வரக்கூடிய 41 நாட்கள் மகர ராசி அன்பர்களுக்கு கோச்சார கிரக நிலைகள் காட்டுகிறது. கொஞ்சம் கவனம். 4ஆம் வீட்டிலே சுகஸ்தானத்திலே குருபகவான் அமர்ந்திருக்கிறார். குரு செவ்வாய் பரிவர்த்தனை யோகமாக இருந்தாலும் விரயம் பலமாகிவிட்டது. நிலபுல சொத்துக்கள் விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு பயிர் நஷ்டத்தை ஏற்படுத்தும். ஏற்கனவே ஒரு பக்கம் தண்ணியில் அடிச்சிட்டு போயிடுச்சு. விவசாயத்தில் அடிமேல் அடி அடிமேல் அடி. ஒரு பக்கம் மழை இல்லாமல் அரையும் குறையுமா வந்துகிட்டு இருந்துச்சு. அதுவும் காயிற நிலையில் இருக்குது. விவசாயத்தில் வெள்ளாமை வருமானம் குறையும். விரயத்திலே செவ்வாய் பகவான் அமர்ந்து 4ஆம் பார்வையால் 3ஆம் வீட்டை பரிசுகிறார். 3ஆம் வீட்டிலே ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். பெரும்பாலும் புதிய முயற்சிகள் தவிர்ப்பது நல்லது. எதிர்வரக்கூடிய ஒரு 41 நாட்கள் மகர ராசி என்பவர்கள் புதிய முயற்சிகள் தவிர்ப்பது நல்லது. தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களிடம் சற்று கனிவாக பணிவாக நடந்து கொள்வது மகர ராசி என்பவர்களுக்கு சிறப்பு. செவ்வாய் பகவானுடைய நேர் 7ஆம் பார்வை 6ஆம் வீட்டின் மேல் விழுகிறது. சத்ருஸ்தானம். சில பேருக்கு கடன் தொந்தரவுகள் வரலாம். நோய் நொடி மருத்துவ செலவுகள் சில பேருக்கு ஏற்படலாம். அதிகமாக உழைக்கக்கூடிய நிலை ஏற்படலாம். மாங்கு மாங்குன்னு மம்டி எடுத்து விவசாயத்தில் கஷ்டப்படக்கூடிய நிலை வரலாம். கஷ்டப்பட்டாலும் எதிர்வரக்கூடிய 41 நாட்கள் உங்களுக்கு பலன் குறைவு, லாபம் குறையும். 6ஆம் வீட்டை செவ்வாய் பகவான் பார்வை செய்யும் பொழுது மகர ராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக உழைப்பு இருக்கும். அதற்குண்டான லாபங்களை நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. குடும்பத்தில் யாருக்காவது ஒருத்தருக்கு செலவுகள் செய்யக்கூடிய நிலை வரும். செவ்வாய் பகவானுடைய 8ஆம் பார்வை கடகராசியின் மேல் விழுகிறது. மகர ராசிக்கு கலத்தரஸ்தானம். நண்பர்கள், உறவினர்கள், தொழில் பார்ட்னர்கள் வழியில் யாருக்காவது ஒருவருக்கு செலவுகள் செய்யக்கூடிய நிலை வரும்.
அல்லது கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் ஏதோ ஒரு சில விஷயங்களில் செலவுகள் கூடும். மகர ராசி என்பவர்களுக்கு செவ்வாய் அமரக்கூடிய நிலையும் சரியில்லை. செவ்வாய் பகவான் அமர்ந்து பார்க்கக்கூடிய 3 வீடுகளும் சாதகமில்லாத பலனையே கொடுக்கிறது. சரி, குருதான் நல்ல நிலையில் இருக்கிறாரா என்று பார்த்தால் குரு பகவானும் சாதகமில்லை. குரு வக்கரம் நிவர்த்தி அடைந்து 4ஆம் வீட்டிலே சுகஸ்தானத்திலே மிக பலமாக சஞ்சாரம் செய்கிறார். வீடு, மனை, நிலம், வண்டி, வாகனம் இந்த மாதிரி செலவுகள் உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய நிலையை காட்டுகிறது. ஒரு சிலர் வீடு கட்டக்கூடியவர்கள் வீடு கட்டலாம், அது செலவு தான், உங்களுக்கு நன்மை தான். வண்டி வாகனங்களில் விரைய செலவுகளை காட்டுகிறது. தாயார் சொந்த பந்த உறவுகளிடம் பகைத்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. 4ஆம் வீட்டில் சுபகிரகம் குருபகவான் வரும்போது சிநேக விரோதங்களை ஏற்படுத்தி விடுவார். மகர ராசி என்பவர்கள் எல்லா விஷயங்களிலுமே முன்னெச்சரிக்கையுடன் செயல்படுங்க. முன்னெச்சரிக்கை இல்லாமல் ஒவ்வொரு எட்டும் முன்னெச்சரிக்கையோடு போகும்போது தான் கடக்க முடியும். இல்லைன்னா செவ்வாய் பகவான் எங்கேயாச்சும் ஒரு பக்கம் போய் சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தி விடுவார், விரயங்களை உண்டு பண்ணி விடுவார். 2ஆம் வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி வரை மகர ராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனமாக கடங்க. அதன் பிறகு சனி பகவானுடைய நிலை சாதகமாக வந்துவிடும். தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்திலே வாக்கிய பஞ்சாங்கப்படியும் திருக்கணித பஞ்சாங்கப்படியும் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி வரை பணத்தட்டுப்பாடு, குடும்ப பிரச்சனை, குழப்பங்கள், யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க, யாருக்கும் முன்னின்று செயல்படாதீங்க. பேச்சில் கவனமாக, வெளிப்படையாக, பெருமையாக பேசாமல் இருப்பதும் மகர ராசி அன்பர்களுக்கு சிறப்பு. ஏன்னா கோச்சார கிரகங்கள் விரயத்தை நோக்கி உங்கள் ஜென்ம ராசியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அஷ்டமத்தை நோக்கி கிரகங்கள் போனாலும் விரயத்திலிருந்து ஜென்ம ராசியை நோக்கி வந்தாலும் சில கஷ்ட நஷ்ட விரயங்கள் எல்லா ராசி அன்பர்களுமே அனுபவிக்கக்கூடியது தான். மகர ராசி அன்பர்கள் விரயத்திலே செவ்வாய் சூரியன் ஜனவரி மாதம் 16ஆம் தேதி வரை அஷ்டமாதிபதியும் சுகஸ்தானாதிபதியும் அமரும்போது வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கவனமாக செல்லுங்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். 4 கால் பிரயாணிகளிடம் பழகும்போது சற்று கவனம். உங்கள் வீட்டிலேயே நீங்களே நாய் வளர்த்தி கொண்டிருந்தாலும் அந்த நாயிடம் கொஞ்சம் கவனமாக இருப்பது மகர ராசி என்பதற்கு எதிர்வரக்கூடிய ஒரு 41 நாட்கள் காட்டுகிறது. நீங்கள் மிக மிக கவனமாக செயல்படுங்க. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி, வணக்கம்.